Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டை பார்த்தீங்கன்னா ஒரு அழகான தென்னந்தோப்பு தாங்க. அதுவும் நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில், நல்ல water source facilities, transport facilities எல்லாம் உள்ள ஏரியாவில் நம்மளுக்கு இந்த தோப்பானது கிடச்சிருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவிலே பார்ப்போம், நம்ம தோப்பை ஒட்டினாப்புலேயே தண்ணீரும் ஓடுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் நபர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பற்றி சொல்லுங்கள். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரோம்ன்றது உங்களுக்கு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல் மாவட்டம் நம்ம ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து திண்டுக்கல் செல்லக்கூடிய மெயின் ஹைவேல இருந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்டானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுக்கு ஒரு ஊரடி தோட்டமாகவும் சுற்றிக்கு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமிக்கு மத்தியில் நம்மளுக்கு இந்த தென்னந்தோப்பானது அமைஞ்சிருக்குங்க. இதில் பார்த்துருப்போம், நம்ம வீடியோவோட ஆரம்பத்திலே பார்த்துருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ நம்ம தோட்டத்தை ஒட்டினாப்புலேயே ஒரு குளமும் இருக்குது. குளத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி போய் மறுகால் போ போய்கிட்டு இருக்குது. அதே மாதிரி நம்ம தோட்டத்தை ஒட்டினாப்புல பார்த்தீங்கன்னா ஒரு கால்வாயும் அந்த குளத்துலேருந்து வெளியேறக்கூடிய தண்ணியும் அந்த கால்வாய் வழியாக தான் நம்ம போகுது. ஆக மொத்தம் நம்ம தோட்டத்தை சுற்றிலும் ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நம்ம தோட்டத்துக்குள்ளேயும் தோட்டத்துக்கு வெளியிலையும் அவுட்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கால்வாய் தண்ணீர் போகக்கூடிய கால்வாயும் அமைஞ்சிருக்குங்க. நம்மளுக்கு இந்த தோட்டத்தை சுற்றிக்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டு குளம் வருதுங்க. அதாவது நம்ம தோட்டத்துக்கு உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு குளமும் தோட்டத்துக்கு பின்னாடி ஒரு குளமும் நம்மளுக்கு வந்து ரெண்டு குளம் இந்த தோட்டத்தை சுற்றியில் அமைஞ்சிருக்குங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றிக்கு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதில் பார்த்தீங்கன்னா நெல், வாழை எல்லாமே இந்த ஏரியாவில் சாகுபடி பண்ணக்கூடிய இடமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்னொன்று கேட்டிங்கன்னா மெயின் ரோட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து மீட்ரு நம்மளுக்கு ஒரு இருபது அடி பாதை, நம்ம தோட்டத்தை ஒட்டினாப்புலையும் இருபது அடி பாதை இந்த இது நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. நம்ம கார்லேயோ எதுலையோ வந்தாலும் காரில் வந்தால் கூட நம்ம இடத்துல வரைக்குமே உள்ள கார் போகக்கூடிய ஃபெசிலிட்டிஸும் இந்த தோட்டத்துக்கு நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தோட மொத்த பரப்பளவு கேட்டிங்கன்னா அஞ்சே கால் ஏக்கருங்க. அஞ்சு ஏக்கர் இருபத்தைந்து சென்ட்டுங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு முப்பத்தி மூணு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். இதில் பற்றின உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில், தோட்டத்தை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பர் கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணுமோ எல்லாமே நாங்கள் கொடுக்குறோம், கெதர் பண்ணிக்கோங்க. மேற்கொண்டு தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. நாங்களே வந்து உங்களை விசிட் பண்ணி நேராக தோட்டத்தை கூப்பிட்டு போய் காட்டுறோம். தோட்டத்தை பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம டைரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்து உங்களுக்கு எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த தோட்டத்தை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு அதிகபட்சமே ஒரு பதிமூணு வயசுலேருந்து பதினஞ்சு வயசுக்குள்ளே உள்ள மரமோ, ஒரு இருபது வயசு டு இருபத்தஞ்சி வயசு உள்ள மரமோ நம்மளுக்கு இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சே கால் ஏக்கருங்க. ஏக்கருக்கு எண்பது மரம் வச்சா கூட கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி இருபது மரம் நானூற்றி முப்பது மரம் நம்ம இந்த தோப்பை பொறுத்தளவுக்கு அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு ஈல்டுக்கும் குறைஞ்சது ஒரு ஒன்றரை லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் நம்ம செலவு போக சேவ் பண்ணிக்க முடிய ஈல்டு கொடுக்கக்கூடிய நம்ம தோட்டமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம வீடியோவோட ஆரம்பத்திலே பார்த்துருப்போம், கிணறு பார்த்துருப்பீங்க. கிணறுல பார்த்தீங்கன்னா மேலாகத்தான் தண்ணி நம்ம மேலே நின்று மணிக்கே தண்ணியை தொடக்கூடிய அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவும், அது இல்லாமல் ஒரு நாலு போர், அதாவது வறட்சி காலம் முன்னாடி ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வறட்சி காலம் வந்தப்போ ஒரு நாலு போர் போட்டு தென்னை மரத்தை காப்பாற்றுறதுக்காக ஒரு நாலு போர் போட்டு இது பண்ணியிருந்தாங்க. இப்பயும் பார்த்தீங்கன்னா போரில் வந்து கிட்டத்தட்ட மேலாகத்தான் தண்ணீர் கிடக்கு. நாலு போர் செப்பரேட்டாக இருக்குது. ஆனால் அவங்க போர் யூஸ் பண்ணுறதில்ல. கிணறுல இருக்க தண்ணியே போதுமானதாகவும் நம்மளுக்கு இந்த தோட்டத்துக்கு அமைஞ்சிருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு நல்ல மகசூல் தரக்கூடிய தோட்டமாகவும் இந்த தோட்டமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. மிக குறைவான விலையில் நம்மளுக்கு ஒரு நல்ல தோப்பாகவும், நம்மளுக்கு ரோடு ஃபேஸு ஊருடைய ஊரை ஒட்டினாப்புல இருக்கக்கூடிய தோப்பாகவும், நல்ல மகசூல் தரக்கூடிய தோப்பாகவும், நம்மளுக்கு வாட்டர் சோர்ஸுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாத ஏரியாவாகவும் நம்மளுக்கு இந்த தோட்டமானது அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தோட்டத்தை ஃபுல்லாக செஞ்சு பென்சிங் போடணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பான தோட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. இன்னும் ஒன்று ஊரை ஒட்டி இருக்கனால எந்த ஒரு பயமும் இல்லாமல் நம்ம இந்த தோட்டத்தில் குடியிருக்கலாம். நம்ம இங்கேயே ஸ்டே பண்ணி கூட நம்ம தோட்டத்தை பார்த்துட்டு இருக்கலாம். அதாவது ஊடு பயிராக ஒரு வாழை இந்த மாதிரி கூட போட்டுருக்கலாம். நம்மளுக்கு வந்து செம்மண் கரிசல் தாங்க இது. செம்மண்ணும் கரிசலும் கலந்த மாதிரி இருக்குது. இதில் வாழை போட்டோம்னா வாழை வந்து அதிக மகசூல் தரக்கூடிய ஒரு இதாகவும் அமைஞ்சிருக்கு. நம்ம ஏரியா சுற்றிலும் பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக வாழை தான் போட்டிருக்காங்க. வாழை வந்து அதிக மகசூல் தரக்கூடிய தோட்டமாகவும் நம்மளுக்கு அமையுங்க. அதிகபட்சமே ஹைவேலேருந்து ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த தோட்டமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இந்த வீடியோ பற்றின உங்களுக்கு கூடுதல் தகவல் இந்த தகவல் தேவைப்பட்டால் கீழே தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே வந்து உங்களுக்கு விசிட் பண்ணி நேராக கூட்டு போய் காட்டுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தோட்டத்தை பொறுத்தளவு ஒவ்வொரு மரத்துக்கும் குறைஞ்சது இருபத்தஞ்சிலேருந்து முப்பது காய் வரைக்கும் நல்ல ஈல்டு தரக்கூடிய மரமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்து போடக்கூடிய உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் உள்ளவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த வீடியோ பற்றின கூடுதல் தகவல் வேணும்னா கீழே தெரியக்கூடிய நம்மளுக்கு நம்பருக்கு கால் பண்ண சொல்லுங்கள். நாங்களே கூடுதல் தகவலும் தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ உங்களுக்கு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate.